05.02.2025 புதன்கிழமை ராசிபலன். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் சிறந்த திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். உங்களின் பொறுமை மற்றும் திட்டமிடல் இன்று மிகவும் முக்கியம். வேலை மற்றும் தொழில். இன்று பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் மேலதிக பொறுப்புகள் மற்றும் உங்களின் திறமைகள் பரிசோதிக்கப்படும். தொழில் முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். இன்றைய நாள் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஆதரவு அளிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை சந்திக்க நீங்கள் விரைவாக செயல்பட வேண்டும். சில இடங்களில் சிறிய தடைகள் ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதை சரியாக உறுதி செய்ய முடியும். பணம் மற்றும் முதலீடு. பணம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளை நிதானமாக செய்யவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. நிதிநிலை சீராக இருக்கும், ஆனால் பதிவு செய்யும் முன் திட்டமிடல் மிகவும் அவசியம். பழைய கடன்களை அடைப்பதற்கான நாள். புதிய முதலீடுகளை ஆராய்ந்தல் நன்மை தரும். சிறிய நிதி முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவு ஏற்படும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக சமாளிக்கவும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். மகிழ்ச்சியான குடும்ப நிகழ்வுகள் நடந்து கொள்வதாகும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். காதலர்கள் இடையே நம்பிக்கை மற்றும் புரிதல் அதிகரிக்கும். திருமண பேச்சுகள் முன்னேற்றம் காணும். திருமண உறவுகளில் சிறந்த பொருத்தம் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் சிறந்த புரிதல்களும் உண்டாகும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் மாற்றங்கள் மற்றும் உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தூக்கமின்மை மற்றும் சிறிய உடல் சிக்கல்கள் ஏற்படலாம். உணவுக்கு ஆரோக்கியமான மாற்றங்கள் தேவை மற்றும் உடல் செயல்பாட்டை